குழந்தைகளை எப்படி ஒரு செம்மையான ஆரோக்கியமான ஒரு ஆரோக்கிய மனநிலையில் உள்ள மனிதர்களாக மாற்ற நாம் என்ன விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும், அதை மற்றும் ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு செல்லலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், நம் குழந்தைகளுக்கான அடிப்படை ஒரு உணவு என்னவாக இருக்க வேண்டும்னு நமக்கு ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும். ஒட்டுமொத்த அரசாங்கம் உலகம் முழுக்க சொல்லிட்டு இருக்கிற ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ், சரியான அளவுல கார்போஹைட்ரேட், சரியான அளவுல புரதம், சரியான அளவுல நார்ச்சத்து, சரியான அளவுல குட்டி குட்டி கனிம சத்துக்கள், உயிர் சத்துக்கள், இதெல்லாம் வேணும்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் பள்ளிக்கூடத்துல பாடத்துல படிக்கிறதோட அதுக்கப்புறம் மறந்து போயிடும். ஆனா நம்முடைய அன்றாட உணவுகளை நாம அந்த குழந்தைக்கு சரியா கொடுக்குறோமா? எத்தனை நம் பாரம்பரிய நம்முடைய கலாச்சாரத்தில் ஊறி போன பல உணவுகள் நம்மகிட்ட இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தொலைத்துட்டு வரோம். இப்ப காலை உணவு குழந்தை அவசர அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தை, ஒரு 7 மணிக்கும் 6:30 மணிக்கு 8 மணிக்கு ஓடக்கூடிய குழந்தைக்கு பல நேரங்கள்ல காலையில காலை உணவே கிடையாது. சாப்பிட மாட்டேன், இல்லைன்னா நேரம் இல்லை, ஏதோ வகையில ஓடுது. அந்த பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு எவ்வளவு அவசியமானது என்று யோசிக்கும் போதுதான் அதனுடைய எவ்வளவு முக்கியம், இது காலையில ஏன் சாப்பிடணுங்கிறது தெரிய வந்து நம் வீட்டில் நம் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறோம் காலையில. ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, புரதச்சத்தை மிக மிக குறைவாக நாம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் ஃபில்லர் பூராமே கார்போஹைட்ரேட் தான். நம்ம இட்லி, இடியாப்பம், புட்டு, பொங்கல், கொழுக்கட்டை எது கொடுங்க, ஆனால் புரதம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்தா ரொம்ப குறைவு. புரதம் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலை, நம் தசையை வலுவாக வைக்கக்கூடியது புரதம் தான். அப்போ அந்த புரதத்துல நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த சிறுதானியங்களை வலியுறுத்துவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் கொஞ்சம் புரதம் கூட, ரொம்ப கூடன்னு சொல்ல மாட்டேன். ஒரு அரிசியையும் கோதுமையையும் கம்பேர் பண்ணி இந்த பக்கம் கம்பையோ சோளத்தையோ இல்லை வரகையோ வச்சு பார்த்தோம்னா இதை விட சற்றே புரதச்சத்து கூடிய உணவாக இருக்கும். இப்போ முதல்ல காலை உணவுல ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை, ஒரு குழந்தைகளுக்கான மிகச்சிறப்பான ஒரு காலை உணவுனா கேழ்வரகு தான். அந்த கேழ்வரகுல தான் கால்சியம் சத்து அதிகம், புரதச்சத்து அதிகம், இரும்பு சத்து அதிகம், மீத்தோனைனின் ஒரு அமினோ ஆசிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அது கேழ்வரகுல தான் அதிகமாக இருக்கு. அப்போ ராகில ஏதோ ஒன்று கொழுக்கட்டையோ கஞ்சியோ தோசையோ குழந்தைக்கு கொடுக்கலாம். ஒரு சர்க்கரை வியாதி உள்ள 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கேழ்வரகு அவ்வளோ நல்லதில்லை. சிறுதானியெல்லாம் நல்லதுன்னா 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ராகி தோசை டயபெட்டிக்கை வச்சுட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ராகி ஹை கிளைசிமிக், சர்க்கரையை கொஞ்சம் வேகமாக கொண்டு போகும். சர்க்கரையை வேகமாக ஏற்றி அதே சமயத்தில் கூடுதல் ஆற்றலும் கொடுக்கக்கூடியது குழந்தைக்கு தேவை. அவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த புரதச்சத்து உள்ள விஷயங்களை கொடுக்கணும். இல்லைன்னா 2 முட்டை, ஒரு ஆம்லெட்டு, இல்லைன்னா அந்த சுண்டல் முந்தின நாள் ஊற வைத்த ஒரு கொண்டக்கடலையோ ஏதோ ஒன்று, நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், ஏதோ ஒரு புரதச்சத்துள்ள உணவை கண்டிப்பாக காலையில் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். முதலா புரதம் இன்னைக்கு காலையில் சாப்பிட்டாங்களா? அதை தாண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம்.
தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது, குழந்தைகள்ல வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேற எதுவும் கொடுக்க முடியாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம், ஆனா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம். அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும். மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை, இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை. எனக்கு சின்ன பிள்ளையில ஞாபகம் இருக்கு, குழந்தையா இருக்கும்போது எங்க வீட்டில் எங்க தாத்தா 100% காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார். அவர் மொத்தமாக ஒவ்வொரு நாளும், அப்போ அந்த ஊரில் எங்கள் ஊரில் திருநெல்வேலி பக்கம் வந்து 2-3 பழம் தான் உண்டு. நாட்டுப்பழம் ஒன்று உண்டு. அந்த நாட்டுப்பழம் கொஞ்சம் என்னைக்காவது ஒரு நாள் சிறப்பாக அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குன்னா கூழாஞ்செண்டு அப்படின்னு ஒரு பழம் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சுவையாக இருக்கும், கூடுதல் இனிப்பு இருக்கும். நாட்டுப்பழத்தில் நிறைய நார் இருக்கும். நாட்டுப்பழத்தில் தொலியை உரிச்சிட்டோம்னா தொலி உரிச்சிட்டோமான்னு ஒரு சந்தேகம் வரும், அந்த அளவுக்கு நார்த்தன்மை இருக்கும். அந்த நாட்டுப்பழம் நல்ல மலத்தை இழக்குவதற்கு மிகச் சிறப்பான ஒரு பழம். குழந்தைகளுக்கு அந்த கூழாஞ்செண்டு, கோழிக்கூடு அப்படிங்கிற அந்த பழத்தை குழந்தைகள் கொடுப்பாங்க. அப்படி காலையில் ஒரு பழம் சாப்பிட்டு விட்டு தான் போகணும். இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது. வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை, மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க. செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியா வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும். இந்த செரட்டோனினும் டோபமின் ரெண்டு விஷயம்தான் நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது. அந்த செரட்டோனினை ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடல்ல கொடுக்கக்கூடியது. ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று மாதுளம்பழம். அது மட்டும் இல்லை, மாதுளம்பழத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மாதுளம்பழத்தினுடைய சிவந்த நிறம், அந்த சிவப்பு இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் என்னது? இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. FSSI வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பஞ்சு மிட்டாய் சிவப்பாக இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு மிட்டாய் சிவப்புல கலப்படம் மிகுந்த புற்றுநோயை கொடுக்கக்கூடிய ரசாயனங்களை தெளித்து சிவப்பு கலர் ஆகியிருக்காங்கன்னு பாண்டிச்சேரியில் பிடிச்சிருக்காங்க. அந்த சிவப்பு நிறத்தை செயற்கையாக ஒரு அலூரா ரெட் அப்படின்னு ஒரு கெமிக்கலை போட்டு சிவப்பாக்கி வித்துக்கிட்டு இருக்கான். நம்மெல்லாம் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்ன்னு சாப்பிட்றோம். அதில் கெமிக்கல் இருக்குன்னு கண்டுபிடிச்சி இப்போ பிடிச்சிருக்காங்க உணவு பாதுகாப்பாளர். அதில் ஒரு ஸ்பெஷல் டீம்லாம் வச்சு பார்த்தா அதை உற்பத்தி செய்யக்கூடியவங்க கேரளாவில் இருக்காங்க, அங்கே இருக்காங்கன்னு பல கதை வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி வந்து ஒரு இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிறம் எங்க புற்றுநோயை வர வைக்கக்கூடிய ரசாயன பஞ்சு மிட்டாய் சிவப்பு நிறம் அது. மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்துக்கு பேரு லைகோபீன். அந்த லைகோபீன்கிற சிவப்பு நிறம் புற்றுநோயை எதிர்க்கக்கூடியது.
எங்கெல்லாம் பழங்களில் சிவந்த நிறம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த லைகோபைன் இருக்கு. தக்காளி பழத்தினுடைய தொலி, மேலே இருக்கிற தொலி இருக்கு இல்லையா, அந்த ரசத்துக்கு போடும்போது நம்மெல்லாம் தக்காளி பழம் வெந்துருச்சுன்னா அந்த தொலியை தூக்கி தூர போட்டுறோம். தயவு செய்து நம்ம போடாதீங்க. அந்த தொலியை ரெண்டு தொலியை சவைச்சு சாப்பிடுங்க. அந்த தொலியில் இருக்கக்கூடியது லைகோபின் தான். சிவப்பு கொய்யாவில் இருக்கிறது லைகோபின் தான். மாதுளையில் இருக்கக்கூடியது லைகோபின் தான். நம் குழந்தைகளுக்கு இந்த பழங்களை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும். மிகச்சிறந்த கனிகள் நம்ம வீட்டை சுத்தி சுத்தியே இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, கிவி வாங்கி சாப்பிடவா, அது நியூசிலாந்துல இருந்து வரணும், ஒரு பழம் 60 ரூபா அப்படின்னு வாங்கி அதை வாங்கி கிவி ஜூஸ் இருக்கு சார், லிச்சி ஜூஸ் இருக்கு சார்னு விற்கிறான். ஏன் நம்ம ஊர்ல இல்லாத பழமா? நம்ம ஊர்ல இருக்கிற பழங்களுக்குனுடைய தன்மை எவ்வளவு சிறப்பானது. நம்ம ஊர் எலுமிச்சம்பழமும் நம்ம ஊர் நெல்லிக்காயும் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வாழைப்பழத்துக்கு இணையானது ஒன்றும் இல்லை அதெல்லாம். ஆனால் நம்ம அவற்றையெல்லாம் பழக்காம நம்ம வீட்டு பிள்ளைங்க வெளிநாட்டு பழத்துக்குள்ளே போயிருக்கு. நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு 10-15 வருஷம் இருக்கும். ஒரு நாள் ரயிலில் போகும்போது ஒருத்தர் வந்து பழம் வாங்கி வச்சிருக்கார். நானும் உட்காந்துருக்கேன், எதிர்த்தாப்புல நான் உட்காந்துருக்கேன். அவர் ஒரு கையில் ஒரு கவரில் பழம் வச்சிருக்கார். அந்த பழத்தை எடுத்து வச்சு அவர் ட்ரெயினில் யாரோ வந்தோடனே எடுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க. வண்டி விழுப்புரம் கிட்ட தாண்டும் போது அவர் அந்த பழத்தை எடுக்கிறார். என்கிட்ட, சார் சாப்பிட்றீங்களா அப்படின்னாரு. இல்லை இல்லை, நான் நாகரிகம் கருதி இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டேன் வேண்டாங்கிற. உள்ளே இருந்து அப்படி கிவி பழத்தை ஒன்று எடுத்தார். இப்படி இப்படி பார்த்தார். பார்த்துட்டு, தம்பி இது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. அதான் கிவி பழங்க அப்படின்னு. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னாரு. எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியல, ஆனால் வாங்கி வச்சிருக்காரு. நான் கேட்டேன், சார் எப்படி சாப்பிடணும்னு தெரியலங்கிறீங்களே, எப்படி வாங்குனீங்க அப்படின்னா, சார் நியூசிலாந்துலேருந்து வருதுன்னு சொன்னாங்க சார், கிலோ 60 ரூபான்னு போடுறேன், ஒரு பழம் 60 ரூபான்னு போட்டிருந்தான் சார், அதனால நான் வாங்கிட்டேன். வெளிநாட்டு பழம் வெளியூர்லேருந்து வந்த பழம்னா என்ன வேணாலும் வாங்கிடுவாங்க. ஆனால் நம்ம ஊர் பழங்களை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு மனத்தடை. நம்ம ஊரில் திண்டுக்கல் திராட்சை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சளி இருக்கும்போது இல்லைன்னா வந்து ரொம்ப இரைப்பு இருக்கும்போது வேண்டாம். மற்ற நேரங்களில் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை அது விதையோடு இருக்கும், அதுதான் சிறப்பு. ஆனால் போய் அவன்கிட்ட போய் பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா, 150 ரூபாய்க்கு அது வாங்குறோம், ஹைபிரிட் வெரைட்டி. ஆனால் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த பன்னீர் திராட்சையினுடைய தொலி, அதனுடைய விதை இரண்டிலிருந்தும் ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு கெமிக்கலை பிரித்து எடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய மருந்தாக வித்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் சின்ன பிள்ளையில? விதை உள்ள திராட்சையை தின்றாதடா, உள்ள செடி வளர்ந்துரும். நான்லாம் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டில், விதையோட சாப்பிட்ற துப்பிரு, ஏன் சாப்பிட்டா என்ன ஆக போகுது, யோசிச்சதில்லை. ஆனால் நம்ம வந்து அதை வந்து பன்னீர் திராட்சையை ரொம்ப கீழே வச்சுருக்கோம். வெறும் அது இன்றைக்கும் அது விலை 50 ரூபா 60 ரூபா தான். ஆனால் 200 ரூபாய்க்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் எடுக்கும். நம் குழந்தைகளுக்கு நம் ஊர் பழங்கள் எல்லாவற்றையும் கண்டிப்பாக கொடுத்து கொடுத்து பழக்கம்.
புலால் உணவுகள், புலால் உணவுகளில் நம்ம ஊரில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு கோழி, நிறைய பேருக்கு தெரியாது, கடக்நாத் கோழிம்பாங்க. காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கோழி. அந்த கோழி வெளியே மட்டும் கருப்பாக இருக்காது, உள்ள அதனுடைய சதை பகுதியும் ஒரு கொஞ்சம் கருஞ்சி சிவப்பா இருக்கும். கால் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும். சித்த மருத்துவ கல்லூரியில் நாங்கள் படிக்கும்போது கோழியில் அந்த காலில் ஷூ மாதிரி போட்டிருக்கிற அந்த கருப்பு இன கோழிகளை பற்றி மிகச்சிறப்பாக படிப்போம். ஏதாவது ஒரு நோயில் இப்போ நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தினுடைய எலும்புகளுக்கு இடையில நரம்பு கொஞ்சம் அப்படி அழுத்தப்பட்டுச்சோ, இல்லைன்னா அந்த நரம்புகளின் உரையில் ஏதாவது நோய் வந்துருச்சுன்னு வைங்க, டிமைலனேட்டிங் டிசீஸுமாங்க. மைலின் அப்படின்னா நரம்புக்கு மேலே இருக்கிற உரை. அந்த உரை ஏதாவது ஒரு காரணத்தினால தொய்வட்டு, இல்லை இது அழுத்துறதுனால ஒரு தொய்வு வந்து கீழே போகக்கூடிய சதை பகுதிக்கு சரியான சத்து கிடைக்கலன்னா கால் சூம்பி போயிடும். கால் சூம்புறதோ கை சூம்பி இருந்ததுன்னா முதல் சிகிச்சை என்ன அப்படின்னா இந்த கருப்பு கோழியினுடைய ரசம். கொக்குடாதி சூரணம் என்றே கேரள பகுதியில் அந்த திருவாங்கூர் பகுதிகளில் வர்ம மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க, நாகர்கோவில் பகுதியில் அவங்க வந்து வர்மம் கொடுத்துட்டு அந்த கோக்குடாதி பொடியை கொடுப்பாங்க. நம் வீட்டு குழந்தைகளில் மெலிந்து தொய்வா இருக்கவங்களுக்கு அந்த கோழி வாங்கி கொடுங்க, அதை சமைத்து கொடுங்க. அதை விட்டுட்டு போய் KFCயில் போய் சிக்கன் நகட்ஸ் போய் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கோழியை வந்து நம்ம ஒரு மசாலா போட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா அது தசை பற்றை வந்து கொடுத்து இந்த சூம்பி இருக்கிற கால்களை வலுவாக்கும். நீ போய் கடையில் போய் நகட்ஸ் வாங்குறான், வெளியில போய் சிக்கன் 65 வாங்கினா அதுல இந்த அலூரா ரெட்டு மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல், அதுக்கப்புறம் அதில் சேர்க்கக்கூடிய பல ரசாயனங்கள். கிட்டத்தட்ட அந்த நகட்ஸில் நான் அவனுடைய நிறுவனத்தினுடைய வெப்சைட்லேயே போய் பார்த்தேன் எவ்வளவு இன்கிரீடியன்ட் அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா 104 இன்கிரீடியன்ட் இருக்கு கோழி வறுவல்ல. பாதி அதில் இருக்கக்கூடிய பாதி எனக்கு புரிந்து கொள்ளவே முடியல, எதுக்கு இது சேர்த்துருக்கான். Potassium nitrate, sodium nitrate, sodium benzoate, monosodium glutamate, Clark டேபிளில் இல்லாதெல்லாம் அதில் இருக்குது. அவ்வளவு ரசாயனங்களை போட்டு அந்த வறுவலை கொடுக்குறான். நம்ம வீட்டு பிள்ளைங்க அதைத்தான் போய் வாங்கி சாப்பிடும். கோழி வேணும்னா நம்ம வீட்டில் சமைத்து நாம் கொடுக்குறோம். குழந்தைகளுக்கான தசை வலுவாக்கக்கூடிய புரதங்கள்ல மிக மிக முக்கியமானது இது. ரெண்டாவது, குழந்தைகளுக்கு அப்படின்னாலே ஒரு குதூகலம் வேணும். நம்ம மகிழ்ச்சிங்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு தின்பண்டங்கள் சாப்பிடணும், ஒரு சுவையான உணவுகள், அது இயல்பான விஷயம். ஆனால் இன்னைக்கு தின்பண்டங்களுக்குள்ள எவ்வளவு வணிகம் இருக்குன்னு நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பல சட்டங்கள் வந்துருச்சு. பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையில் குப்பையான உணவுகளை விற்கக்கூடியது வரக்கூடாதுன்னு டெல்லி உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்லாம் சொல்லிருச்சு. ஆனால் இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல குழந்தைகள் அணுகக்கூடிய அளவிலே அந்த கடைகள் இருக்கு. ஆனால் அவற்றில் என்ன இருக்கிறது என்பதை நாம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், நாம் தான் சொல்லணும். நம்ம நினைச்சே பார்க்க மாட்டோம். ஐஸ்கிரீம் சாதாரண நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். குழந்தை பருவத்தில் ஐஸ்கிரீம்னா அதை விட மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் யாருக்காவது நமக்கு தெரியுமா அந்த ஐஸ்கிரீம்ல வெறும் ஐஸும் பாலும் சர்க்கரையும் மட்டுமா இருக்கு?
சின்ன பிள்ளையில எனக்கு ஞாபகம் இருக்குது, ஸ்கூல் டேஸில் வீட்டில் இருக்கும்போது எங்கள் தெரு வழியாக வண்டியில் ஐஸ்கிரீம் விற்பாங்க. நாங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர்றோம்னு எங்கள் அப்பாட்ட சொல்லி வச்சுருப்போம். அது எப்படா வரும், அந்த 1 மணிக்கு ஒரு மணி அடி பண்டிங் டிங்னு மத்தியானம் 1 மணிக்கு அந்த மணி அடிச்சுட்டு அந்த வண்டி வரும்போது 2 குரல் வரும், பாலைஸ் கப்பைஸ் அப்படின்னு. பாரமவுண்ட் என்று இங்கே நினைவில் இருக்கிறது. பாரமவுண்ட் பாலைஸ் கப்பைஸ்னு விற்பாங்க. கப்பைஸ்லாம் பணக்கார வீட்டுக்காரர்கள். ஏன்னா அது வந்து ஒரு கப்பு வந்து 25 பைசா 50 காசு இருக்கும். பாலைஸ் வந்து 5 காசு இல்லைன்னா 10 காசு இருக்கும். பாலைஸ் தான் வாங்கி தருவாங்க, அதுதான் முடியும். அந்த பாலைஸை அந்த மாதத்துக்கு ஒரு நாள் என்னைக்கு வரும்னு பார்த்து வேகமாக வாங்கி குடிப்போம். ஆனால் இன்னைக்கு நம்மக்கிட்ட ஆயிரக்கணக்கான ஐஸ்கிரீம்கள் கடையில் இருக்குது. மளிகை கடையிலேருந்து எல்லா இடத்துலையும் ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. அந்த ஐஸ்கிரீம் தயவு செய்து நினச்சிக்கோங்க, எதையும் ஐஸ்கிரீம் என்ற பெயரே சொல்லக்கூடாது என்று சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் நேரடியாக சொல்லிடுச்சு. நீங்கள் எடுத்து ஒரு தடவை போய் அந்த உரையை படித்து பாருங்க, அதில் ஐஸ்கிரீம்னு போட்டிருக்காது, நம்ம தான் ஐஸ்கிரீம் சொல்கிறோம். அதில் என்ன போட்டிருப்பான்னா ஃப்ரோசன் டெசர்ட் அப்படி தான் போட்டிருப்பான். அமுல் வந்து ஒரு பெரிய வழக்கு போட்டு ஜெயித்தார்கள். பாலே சேர்க்காம, அந்த பால் பவுடர் கூட சேர்க்காம, அது மட்டும் சேர்க்காமல் பல ரசாயனங்களை போட்டி செய்கிறது தான் இன்னைக்கு விற்பனை செய்யக்கூடிய பல ஐஸ்கிரீம்கள். அவையெல்லாம் ஐஸ்கிரீம் இல்லை, ஃப்ரோசன் டெசர்ட். அந்த ஃப்ரோசன் டெசர்ட்ல ஒரு பெரிய மாணவி, ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய உணவியல் பல்கலைக்கழகம், மதுரை மைசூர்ல இருக்கு இல்லையா, மத்திய உணவு ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பட்ட மேற்படிப்பு மாணவி ஒரு பிரசன்டேஷன் பண்ணாங்க. நான் அசந்துட்டேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. ஒரு ஐஸ்கிரீம்ல எத்தனை ரசாயனங்கள் சேர்க்கிறார்கள், அத்தனைக்கும் பின்னாடி எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனுடைய நிறமிச்சத்து, அது மேலே இருக்கிற பொருள் வந்து எளிதாக உடையிற மாதிரி, உள்ள கூழாக இருக்கிற மாதிரி, அது வாயில் மெல்ல மெல்ல கரைய வேண்டும் என்று பல வண்ணங்கள் இருக்கணும்னு, அதில் நொறுவலாக, அதாவது முழுமையாக கூழா இருக்காம கொஞ்சம் பொடி பொடியா இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரசாயனம் சேர்க்கிறார்கள் நண்பர்களே. நம்ம அதை போய் சனிக்கிழமை சனிக்கிழமை தினம் குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா அதுக்காக சாப்பிட்ற அத்தனை குழந்தைகளுக்கும் புற்றுநோய் வரப்போறது இல்லை. ஆனா யாரோ ஒருவர் அதனால் பாதிப்படையும் போது, அந்த யாரோ ஒருவர் யார் என்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம அத்தனை குழந்தைகளுக்குமே அந்த ஆபத்து இருக்கா இல்லையா? கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எல்லா கல்யாண வீட்லையும் எல்லா இதுலையும் அது முடிச்சோடனே ஐஸ்கிரீம் சாப்பிடாம போக முடியாதுங்கிற அளவுல மக்கள் வந்து அதுக்குள்ள போய் நின்று கொண்டு இருக்கிறார்கள். நண்பர்களே, குழந்தைகளின் ஆரோக்கியத்துல ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கு. வருங்காலத்தில் அவர்களுக்கு சர்க்கரை நோய் வரக்கூடாது, வருங்காலத்தில் அவர்கள் புற்றுநோயினுடைய பிடியில் போய்விடக்கூடாது, வருங்காலத்தில் ஒருபோதும் அவர்கள் பலகீன குறைவினால பல நோய்களுக்கு கூட்டத்துக்குள்ள வரக்கூடாதுன்னா இந்த அக்கறை மிக மிக அவசியம் நண்பர்களே. அந்த குழந்தைகளை மிக ஆரோக்கியமான குழந்தையாக வளர்த்தெடுப்பது நம்மளோட கடமை. ஒவ்வொரு நாள் உணவிலும் இதெல்லாம் இருக்கா இருக்கா பார்த்து பார்த்து செய்யணும். ரொம்ப முக்கியமானது வெள்ளை சர்க்கரை.
தோசைக்கு சர்க்கரையை வச்சு சாப்பிட சார் சொல்லும்போது பேசும்போது அந்த உப்புமாவின் சூட்டை தணிப்பதற்கு அந்த குழந்தை சர்க்கரையை போட்டதுன்னு அந்த கதையில் படித்ததை சொன்னாங்க. ஆனா சூடு சுட்டா கூட இனிமேல்லாம் சர்க்கரையை வாயில போடக்கூடாது. அதுதான் மருத்துவ உலகம் சொல்றது. சின்ன பிள்ளையில தோசைக்கு ஜீனி வச்சு சாப்பிட்றது, உப்புமாவுக்கு ஜீனி வச்சு சாப்பிட்றதுன்னு ஒரு பெருங்கூட்டமே இருக்காங்க. ஆனா அந்த வெள்ளை சர்க்கரை எவ்வளவு ஆபத்தை உண்டாக்கும் திரும்ப திரும்ப ஆய்வுகள் வருது. 1930களே சொல்லிட்டான், இப்ப இல்லை. ஒயிட் சுகர் வந்து ஒரு கேன்சர் செல்லுக்கு ஒரு ஃபீடு. நம்ம உடம்புல ஒருவேளை ஒரு பிழையாக ஒரு மாற்று பிழையாக ஒரு புற்றுநோய் செல் உருவாயிடுச்சுன்னா அந்த செல்ல வேகமா வளர்க்குற தன்மை வந்து சர்க்கரைக்கு தான் இருக்கு. நம்முடைய எதிர்பார்ட்டிலே இதை அழிச்சிரும். தினம் தினம் நமக்கு புற்று செல்கள் இது பிழையா உருவாகும். உருவான கணத்துல அதை அறிந்து நம் உடல் அதை வெளியே தள்ளிரும். அதுதான் இயல்பான பிசியாலஜி. ஆனா சர்க்கரை நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த இன்னேட் இம்யூன் சிஸ்டம் வேலை செய்யறதுக்கு முன்னாடி இது போய் அந்த செல்களை வளர்த்து விடும். அப்ப வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னு நாம தான் கற்றுக் கொடுக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு எப்ப வேணாலும் நம்ம வந்து சொல்றது என்ன, ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போ, ஸ்கூலுக்கு நான் போகுது லேட் ஆகுது, ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போ. இனிமேல் கொஞ்சம் யோசிக்கணும், பாலாவது குடிச்சிட்டு போன்னு சொல்ல வேணாம். பால் மிக அவசியமான ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா யாருக்கு அவசியமோ அந்த குழந்தை தான் கொடுக்கணும். குழந்தை நல்லா இவ்வளவு தடி இருக்கு சின்ன பிள்ளையிலே, குட்டி குண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகம். சைல்டுஹுட் ஒபிசிட்டியை பத்தி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. எந்த குழந்தை இளம் வயதுல குண்டா இருக்காங்களோ யோசிக்காம அவர்கள் எடையை குறைப்பதற்கு அத்தனை முயற்சியும் தாய்மார்கள் எடுத்தாகணும். ஏன்னா நம்ம வந்து அந்த நேரத்தில் சொல்லதுக்கு கூட தயக்கம். யாராவது குண்டா இருக்குன்னு சொன்னா கண்ணு போடாத, கண்ணு போடணும், இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். குழந்தையில இயல்பை விட எடை குடைய கூட இருக்கிற குழந்தைக்கு பாலும் தெளித்தேனும் வேண்டாம். நம்ம பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் பிள்ளையாரோட நிறுத்திப்போம். நம்ம வீட்டு பிள்ளையார்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அது பிற்காலத்தில் சர்க்கரை நோயை கொண்டு வந்துடும். அந்த குழந்தை 20 வயசு ஆகும்போது சர்க்கரைக்குள்ள போயிடுவான். அது பெண் குழந்தையா இருந்தா 13-14 வயசுல பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி அந்த பெண் குழந்தை குண்டான குழந்தைக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த ரெண்டுக்குமே ஒரு சர்க்கரை வியாதி வர்றதுக்கும் இந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி ரெண்டும் வர்றதுக்கு அடிப்படையான காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஒழுங்காதான் கணையம் சுரக்கும், கணையத்திலிருந்து ஒழுங்காதான் இன்சுலின் வரும். ஆனா அந்த சுரக்கிற இன்சுலின் ஈரலோட நொதிகளோட சேர்ந்து சர்க்கரையை செல்லுக்குள்ள தள்ளணும். எனர்ஜியா அங்கதான் வெடிக்கும், எனர்ஜியா வரணும். ஆனா அது செய்யாது. அந்த சர்க்கரையை செல்லுக்குள்ள தள்ளுற குளுக்கோஸ் செல்லுலார் அப்டேக் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதுறான். அந்த செல்லுலார் அப்டேக் வராம நடத்துறதுக்கு காரணம் அந்த வெள்ளை சர்க்கரையும் அது உண்டாக்கிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் தான். அப்ப குழந்தை பருவத்துல ரொம்ப கவனமா வெள்ளை சர்க்கரையை தவிர்க்கணும். சிறு வயதுல இருந்தே நல்லா இனிப்புன்னு வேணா நல்ல ஒரு பனை வெல்லமோ நாட்டு வெல்லமோ கொடுத்து பழக்குவோம், தப்பு இல்லை. எதுக்கா ரெண்டும் ஒன்று தானே சார், நாட்டு வெல்லத்துல தான் குளுக்கோஸ் இருக்கு. ஆனால் அது ரெடிலி அவைலபிள் கிடையாது. வாயில போட்ட மாத்திரத்தில் 100% சர்க்கரை ரத்தத்தில் போகிற அளவுக்கு ஸ்பீடாக போகாது. பனை வெல்லத்துலேயும் கிளைசமிக் லோடு அதிகம்தான், அதுலேயும் குளுக்கோஸ் இருக்கு. ஆனால் அது மட்டும் இல்லை, அதோட 237 புதிய விஷயங்கள் அதில் இருக்கு. பல கனிமங்கள் இருக்கு, பல நொதிகள் இருக்கு, தேனீக்கள் சேமிச்சு வச்ச விஷயங்கள் தேன்ல நிறைய இருக்கு. இவையெல்லாம் சேர்ந்து கொடுக்கிற இனிப்பும் ஆலையில் தனி குளுக்கோஸ் மாலிகுலா கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு இருக்கு. நல்ல இனிப்பு ஒரு சர்க்கரை நோயாளியா இருந்தா எதுவுமே வேண்டாம். இல்லை சார் எனக்கு வந்து இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் ரெகுலராக காலையில் ஒரு சிடாகிப்டின் எடுத்துக்கிறேன், ராத்திரி வந்து ஒரு கிளைபேட் எடுத்துக்கிறேன், நான் வந்து கொஞ்சம் தினம் ஒரு சின்ன துண்டு மைசூர் பாகு சாப்பிட்னா அது தப்பு. அவர்களுக்கு எந்த இனிப்பு வேண்டாம், பனங்கருப்பட்டியோ எதுவும் வேண்டாம். ஆனால் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இனிப்பு வேணும். அந்த இனிப்பை நல்ல பழங்கள்ல இருந்தும் பனங்கருப்பட்டியிலிருந்தும் கொடுக்கணும். அதை தாண்டி குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், 6 சுவையில் உள்ள உணவும் பேலன்ஸாக போகுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த சுவைங்கிறது வாய் மட்டும் அறிகிற விஷயம் இல்லை. இனிப்புனா வாய் மட்டும் அறிகிறது இல்லை, இனிப்பு தசையை வளர்க்கும். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், உலகத்தினுள்ள அத்தனை பாரம்பரிய மருத்துவமும் இனிப்பு தசையை வளர்ப்பதாகத்தான் அறிந்திருக்கிறாங்க. இனிப்பு வேணும் கொஞ்சமா, அது பழங்கள்ல இருந்து இந்த மாதிரியான தேன் மாதிரியான இயல்பாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய இனிப்பு கொடுப்போம். ஆனா நம்ம வீட்டுல குழந்தைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு டேஸ்ட் தான் எல்லா குழந்தையும் சாப்பிடுது. என்னதுன்னா இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம், 4. சில குழந்தைங்க புளிப்பும் காரமும் அதிகமாக விரும்பி சாப்பிடும், சில குழந்தைங்க இனிப்பு மட்டும் தான் சாப்பிடும். புளிப்பு காரம் சாப்பிட்டாலும் சரி, இனிப்பு சாப்பிட்டாலும் சரி, உப்பு சேர்ந்தே தான் இருக்கும். அதில் நம்ம நினைக்கிறோம் இனிப்பு சாப்பிட்றது எப்படி சார் உப்பு சேரும்னு. எல்லா இனிப்பு பண்டங்கள்லையும் அந்த சுவையை தூண்டுவதற்காக அவர்கள் உப்பை சேர்த்து தான் போடுவாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா சமையல் தெரிந்தவர்களுக்கு அது புரியும். இந்த 4 டேஸ்ட், இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, இந்த 4 தான் கொடுக்குறோம். மறக்கிற 2 டேஸ்ட் என்ன தெரியுமா? கசப்பும் துவர்ப்பும். ஆனா எந்த எந்த உணவுகள் கசப்பாவும் துவர்ப்பாவும் இருக்கோ அது பூரா மருத்துவ குறிப்பு உள்ளது, அது பூரா மருத்துவ குணங்கள் ஏராளமா உள்ளது. ஆனா நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்காத விஷயமா அதை ஆக்கிட்டோம். அவனுக்கு கசப்பெல்லாம் பிடிக்காதுங்க, பாகக்காய் வச்சு அவனுக்கு மட்டும் தனியா உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரிச்சு கொடுத்துருவோம் அப்படி நம்ம வீட்டில் செய்கிறாங்க. ஆனா குழந்தைகளுக்கு வாரத்துக்கு 2 நாள் 3 நாளாவது கசப்பும் துவர்ப்பும் நம்ம கொடுக்கணும். கசப்பு எதுல? பாவக்காய், கருவேப்பிலை, வெந்தயம், ஏதாவது ஒன்று, சுண்டக்காய், ஏதாவது ஒன்று நாம் சேர்த்து கொண்டே இருக்கணும். துவர்ப்புனா வாழைப்பூ, வாழைத்தண்டு, கடுக்கா, நெல்லிக்காய் எல்லாம் துவர்ப்பு தன்மை உள்ளது. நீங்க ஒட்டுமொத்த எங்களுடைய சித்த மருத்துவத்தில் நாங்கள் எல்லா மூலிகைகளும் பட்டியலிட்டு பார்த்தோம்னா எந்த மூலிகைகள்ல கசப்பும் துவர்ப்பும் சுவையில இருக்கோ அதுல ஏராளமான மருத்துவ கூறுகள் இருக்கு. உலகமே கொண்டாடிய மூலிகை என்ன நம்ம ஊர்ல இப்போதைக்கு? நிலவேம்பு. ஏன் கொண்டாடினாங்க? நிலவேம்பு என்ன இனிப்பா இருக்கா? கடும் கசப்பு. வேப்பிலையை உலகமே காப்புரிமை செய்து பறிக்கிறதுக்கு பார்த்துச்சு. எதனால? வேப்பிலையுடைய கசப்பு. பஞ்ச திக்தம் அப்படிம்பாங்க ஆயுர்வேதத்துல. சித்த மருத்துவத்தில் ஐம்பெரும் கசப்புமா, 5 கசப்பு. அதான் இருக்கிற பல மூலிகைகள்ல நோய்களை குணப்படுத்துவதற்கு சங்கடங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் அந்த ஐங்கசப்புகளை கொடுப்போம். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு. இந்த 5 சேர்ந்ததான் 5 கசப்பு. அவன் பஞ்ச திக்த கிருதம்னு ஆயுர்வேதத்தில் கொடுப்பான். சித்த மருத்துவத்திலையும் இந்த 5 கசப்பு தான். ஒவ்வொன்றும் மருத்துவத்தில் உச்ச நிலையில் வேலை செய்யக்கூடியது. மூலக்கூறுகளா பிரிச்சு பிரிச்சு அதுல என்ன ஆல்கலாய்டு இருக்கு, என்ன பிளாவனாய்டு இருக்கு, என்ன ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு, என்ன டேனின் இருக்குன்னு பிரிச்சு பார்த்தா எதெல்லாம் கசப்பு சுவை இருக்கோ, எதெல்லாம் துவர்ப்பு சுவை இருக்கோ அது முழுக்க மருத்துவ குணம் உடையது. அப்ப நம்ம வீட்டில் மோர்ச்சோறு சாப்பிடும் போது 4 சுண்டக்காய் வத்தல் கொடுங்க, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் சாப்பாடோட சேர்த்துக்கிட்டோம். இட்லி தோசைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சட்னி அரைத்துக் கொள்வோம். அப்படி உணவுல கசப்பும் துவர்ப்பையும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். 6 சுவை உள்ள உணவும் பேலன்ஸா போகணும். அதுல குறிப்பா கசப்பும் துவர்ப்பும் கூடுதலாக இருக்க வேண்டும் என்கிற விஷயமும் நம் குழந்தைகளுக்கு போக வேண்டும். நண்பர்களே, நம்மளுடைய குழந்தைகள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவங்க. இறுதியாக உறுதியாக நான் சொல்ல விரும்புவது, அந்த குழந்தைகளை ஆரோக்கியமான குழந்தைகளாக வளர்க்க வேண்டும். மிக மிக முக்கியமா உடல் மட்டுமல்ல, உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கும்படி வளர்க்கணும். பெரிய அளவில் மனநோயாளிகள், மனநோய் உள்ள குழந்தைகள் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைகளைத்தான் பல மருத்துவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் பார்க்கக்கூடிய என் மருத்துவமனையில் நான் புள்ளிவிவரம் எடுத்து பார்த்தா யார் உளவியல் நோயில் வராங்கன்னு பார்த்தா 16ல இருந்து ஆரம்பிச்சு 21 வயசு தான் அதிகமா இருக்கு. Depression, depression sir, I am taking anti depression tablet, ரொம்ப சாதாரணமாக சொல்லக்கூடிய அளவில் வந்துருச்சு. எப்படி இந்த உளவியல் சிக்கல் வந்ததுன்னு பார்த்தா, கதை சொல்வதை கேட்காத குழந்தைகள், வாழ்வியலை புரிந்து கொள்ளாத குழந்தைகள், உலகத்தின் தட்டையான பகுதியில உலகத்தின் பக்கவாட்டில் சமூகத்தை புரிந்து கொள்ளாத, புரிந்து கொள்வதற்கு நேரம் இல்லாத அளவுக்கு வளர்த்த குழந்தைகள் தான் அப்படி மாட்டுறாங்க. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், மார்க் வாங்கணும் மார்க் வாங்கணும் மார்க் வாங்கணும், நீட்டுக்கு போகணும், ஜேஇக்கு போகணும், இப்படியே படிக்கிற குழந்தைகளில் பல குழந்தைகள் இந்த சிக்கல்ல வருது. ஐஐடியில் தற்கொலை நிகழுது. ஏன்? அவ்வளோ பெரிய நிறுவனம், அவ்வளோ பெரிய படிக்கக்கூடிய இடத்துல அங்கே தன்னுடைய தோல்விகளை ஒற்றுக்கொள்ள முடியாமல் விழக்கூடிய பிள்ளைகள் எத்தனை இருக்கு? மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் மிகச்சரியா படிச்சு 23 வயதுல எத்தனை பேர் மனநோயோடு வந்து நிற்கிறாங்க. அவற்றை எல்லாம் சீர் செய்யணும்னா அன்னைக்கு போய் பண்ண முடியாது. சிறு வயதிலிருந்தே கொண்டு வரணும். நல்ல கதைகளை சொல்றதுல இருந்து ஆரம்பிச்சு நல்ல உடல் உழைப்போடு விளையாடக்கூடிய விளையாட்டுகளுக்கு கொடுத்து, ஐயா ஒண்ணு சொன்னாங்களே, தோல்விகளை கற்றுக் கொடுத்து, தோற்பதின் ருசியை சொல்லிக் கொடுத்து, தோற்பதின் மகிழ்வை கற்றுக் கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். ஆரோக்கியமான உணவும் ஆரோக்கியமான மனமும் கொடுத்து நம் இளங்கன்றுகளை நோயையும் அறியச் செய்து பலமான மனிதர்களாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.